இன்னைக்கு தை அமாவாசை. காலையில் எழுந்துச்சி குளித்து ஃப்ரெஷ்ஷாக ஆச்சு. அத்தையுமே ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டாங்க. ஹஸ்பண்ட் கடைக்கு கிளம்புறப்ப பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்து அத்தை கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதை வாங்கிறதுக்காக வாசலே நின்றுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க 3 பாக்கெட் வாங்கிட்டு வர சொன்னால் இவர் 2 பாக்கெட் தான் வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாகவே டிஃபன் முடிச்சாச்சு. தோசை மட்டும் ஊற்றிட்டு சுண்டல் வந்து மாமா கடையில் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி மாமா பாட்டிலாம் சாப்பிட மாட்டாங்க. நானும் ஹஸ்பண்ட் அத்தைன்றனால சிம்பிளாக வீட்டில் இருக்கிறத வச்சு சாப்பிட்டாச்சு. எங்கள் வீட்டில் இவங்க 2 பேரும் அமைதியாக இருந்தால் வீடே அமைதியாக இருக்கும். ஸ்ரீ அழகாக உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தா. டோனி படுத்து தூங்கிட்டு இருந்தான். நம்ம மாடியில் வந்து முல்லைப்பூ பூத்துருந்துச்சுன்னு ஹஸ்பண்ட் பறிச்சுட்டு வந்தாங்க. அதை தான் சரி பறித்து தாத்தா ஃபோட்டோக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறித்து வச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீ அழுதுகிட்டே இருந்தா, வா விளையாடன்னு சொல்லிட்டு இரு காயெல்லாம் வெட்டி கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சாச்சு. அத்தை வந்து சாதா அமாவாசையிலே பயங்கரமாக சமைப்பாங்க. இது தை அமாவாசைன்றனால சொல்லவா வேணும். எல்லா காயும் வெட்டி கொடுத்துட்டு வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். நான் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண.